என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பெரும்பான்மையான சபைகளில் இசையானது மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. ஒரு பங்கை மாத்திரமல்ல, ஆளுகையும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் யாராலும் மறுக்க முடியாது. பாருங்க, பிரம்மாண்டமான மேடைகள், இசை வெள்ளத்தில் அப்படியே ஜனங்களை மூழ்கடிக்கத்தக்கதான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படியே பரவசமூட்டத்தக்கதான காரியங்கள் அந்த இடத்தில் காணப்படும் பாருங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இசையை குறித்து, இசை வாசிப்பவர்களை குறித்தும் எப்படி எழுதி வைத்திருக்கிறார்? நாளாகமத்தின் முதல் புத்தகத்தில் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சுரமண்டலங்களை நேர்த்தியாய் வாசித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு இப்படி தான் வாசிக்கப்படுதா? ஒரு பக்கத்தில் பார்த்தா பேட் அடிக்கிறவங்க காது கிளியத்தக்கதாக அடிப்பாங்க. இன்னொரு பக்கத்தில் கிட்டாரிஸ்ட்டு பார்த்தா தலையெல்லாம் விரித்து கொண்டு அப்படியே தலையும் ஆடும், உடம்பும் ஆடும், வந்திருக்கிற ஜனங்களும் ஆடத்தக்கதாக, உணர்ச்சியை தூண்டத்தக்கதான காரியங்கள் நடைபெறுவதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? உணர்வு ஏற்படுவதற்கு பதிலாக என்னதான் ஏற்படுகிறது? உணர்ச்சிகள் தான் தூண்டப்படுகிறது. வேணா அந்த கான்செப்ட் வேணால் ரொம்ப பிரமாதமாக அமைந்திருக்கலாம், நிறைய பேர் வந்து கூடியிருப்பாங்க, எதிர்பார்த்ததை விட எண்ணிக்கையில் திரளான ஜனங்க வந்திருப்பாங்க. ஏன் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானமும் ரொம்ப நல்லா வந்திருக்கும். ஆனால் கர்த்தர் அங்கு மகிமைப்பட்டிருப்பாரா என்று சொல்லி கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். வாத்தியங்கள் நேர்த்தியாய் வாசிக்கப்பட்டதா, அல்லது ஜனங்களை கவரத்தக்கதாய், அல்லது உங்களுடைய தனித்திறமையை நிரூபிக்கும்படிக்கு வாசிக்கப்படுகிறதா என்பதை இசை வாசிக்கிறவர்கள் நிதானித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தர் ஊழியம் செய்கிற அருமையான ஊழியக்காரர்களே, தங்க தாளந்தை நிரூபிக்கணும், தாங்க ரொம்ப திறமசாலிங்கன்னு சொல்லி அப்படிப்பட்ட எண்ணத்தோடு கூட வாசிக்க வருகிறவர்களை தயவு செய்து மேடையில் ஏற்றாதிருங்க. அவர்கள் கர்த்தருடைய பிரசனத்தை அல்ல, தங்களை தான் முன்னிலைப்படுத்த ஆரம்பிப்பாங்க. இதில் சபையானது மிகவும் விழிப்போடு கூட காணப்பட வேண்டியது அவசியம். தேவ பிரசன்னம் எந்த வகையிலும் மங்கி போய்விடக்கூடாது என்பதை நாம் மிக உறுதியாய் கவனமாய் இருக்க வேண்டியது அவசியம். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.